Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி ஒரு க்ரீம் கேரமல் புடின் தான். இந்த புடினை வந்து நான் மில்க் மேடை வச்சு தான் செஞ்சேன். அதுவும் சிலவங்க வந்து கேரமல் புடின்ன்றோடனே பேக்கெட்டில் வாரதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, முட்டையை வச்சு செய்கிற ஒரு கேரமல் புடின் தான். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த கேரமல் புடினை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் சுகரை கேரமல் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு ஒரு பேனில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சுகரை போட்டு இந்த சுகர் கொஞ்சம் கேரமல் ஆக காட்டியும் லோ ஹீட்லேயே அப்படியே அடுப்புலேயே வைக்கணும். பாருங்கள், இப்போ இந்த சுகர் எல்லாம் கேரமல் ஆகி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் இந்த பேனை கொஞ்சம் அசைச்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூனை வச்சு அந்த கேரமலை கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கொள்ளணும். அவ்வளவு தான். இப்போ இந்த கேரமலும் ரெடி ஆகிட்டு. இப்போ இந்த கேரமலை வந்து சூட்டோடே நாங்கள் எந்த ஒரு டிஷ் ஒன்றில் வந்து டிஷ் ஒன்றிலையோ இல்லாட்டி ஒரு ட்ரே ஒன்றிலையோ நாங்கள் கேரமலை செஞ்சு எடுக்கிறோமோ, கேரமல் புடினை நாங்கள் செஞ்சு எடுக்கிறோமோ அந்த ட்ரேயில் வந்து இப்போ நாங்கள் செஞ்சு இந்த கேரமலை வந்து ஊற்றிக்கொள்ளணும். இந்த கேரமல் வந்து மிச்சம் ஆறக்காட்டி மீக்கப்படாது, உடனே சூட்டோடையே தான் நாங்கள் அந்த ட்ரேயில் ஊற்றிக்கொள்ளணும். ட்ரேயில் ஊற்றினதுக்கு பிறகு இந்த கேரமல் வந்து அந்த ட்ரேயில் வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி நாங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளணும். முக்கியமாக இந்த கேரமல் செய்கிற நேரம் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வந்து அடுப்பை வந்து லோ ஹீட்லேயே தான் வைக்கணும். ஒருவேளை நாங்கள் அடுப்பை கூட்டி வச்ச உடனே இந்த கேரமல் வந்து கூட அடி பிடிக்கிற மாதிரி ஆவிரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த கேரமலை செஞ்சு தின்னுற நேரம் ஒரு ஜாதி கசப்பு தன்மையாக ஆகும். ஸோ அதனால் நினைவோட இந்த கேரமலை செய்கிற நேரம் லோ ஹீட்லேயே வச்சு இந்த கேரமலை செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கேரமல் புடினுக்கு வந்து கொஞ்சம் கேஷ்யூ நட்டும் வந்து ஆட் பண்ணி கொண்டேன். உங்கள்கிட்ட கேஷ்யூ நட்டு இல்லாட்டி பரவாயில்ல, நான் ஈக்கிற சுட்டி கொஞ்சம் வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்து கொண்டேன். இப்போ இந்த கேரமல் புடினுக்கு தேவையான நான் இன்றைக்கி ஒரு 4 எக்ஸ் தான் எடுத்திருந்தேன். அந்த 4 எக்ஸுக்கும் வந்து நான் ஒரு அரை கப் மாதிரி சுகரும் ஆட் பண்ணி இந்த கேரமல் புடினுக்கு தேவையான உப்பையும் போட்டு இதை இப்போ இந்த சீனி கரையை காட்டி நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும்.
சீனி வந்து நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நான் வந்து ஒரு முக்கால் டின் தான் இந்த கேரமல் புடினுக்கு வந்து மில்க் மெய்ட் ஆட் பண்ணினேன். ஒருவேளை உங்களுக்கு ஃபுல் டின்லேயும் வந்து இந்த கேரமல் புடினை வந்து செஞ்சு கொள்ளுறண்டா வந்து நீங்கள் ஒரு 6 முட்டை மாதிரி சேர்த்து ஒரு கப் மாதிரி சீனியும் ஆட் பண்ணுங்கள். அப்போ வந்து அதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சரியாயிக்கும். இப்போ வந்து நான் இந்த மில்க் மெய்டையும் ஊற்றினதுக்கு போகிறோம். மில்க் மெய்டும் வந்து இந்த கேரமலில் வந்து நல்லா கரையிறதுக்கு அதையும் நல்லா நான் பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோட வந்து அந்த மில்க் மெய்ட் டின்னில் வந்து அரை கப் தண்ணி ஊற்றி அந்த மில்க் மெய்ட் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி அந்த அரை கப் தண்ணியையும் வந்து இந்த மிக்சரில் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதில் இன்க்ரீடியன்ட்ஸை நான் திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். சில வேளை நீங்கள் வந்து ஃபுல் டின் மில்க் மெய்ட் எடுக்கிறேன்டா வந்து ஃபுல் டின் மில்க் மெய்டுக்கு 6 முட்டையும் அதுலேயே அரை கப் தண்ணியும் ஒரு கப் சீனியும் இதுக்கு தேவையான அளவு உப்பும், அதாவது அந்த சுகர்ட பேலன்ஸை வந்து கூட்டி காட்டுறதுக்கு உப்பும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து எல்லாம் ஒரு காலை பீட் பண்ணி எடுக்கிறது தான் வேலை. இது வந்து ஒரு மிச்சமே ஈஸியான புடின் உண்டு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி நான் வெனிலா எசன்ஸும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் கேரமல் ஊற்றி வச்ச ட்ரேயில் வந்து இந்த மிக்சரை வந்து ஊற்றி ஒரு ஃபொயிலால் வந்து கவர் பண்ணி நாங்கள் வட்டலாப்பம் எல்லாம் அவிக்கிற மாதிரிக்கு ஒரு 20 நிமிஷம், கூடினே வந்து அரை ஹவர், குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸ்டீம் பண்ணி எடுக்கிற நேரம் வந்து இது வந்து மேலுக்கால வந்து கட்டாயம் வந்து மூடி தான் ஸ்டீம் பண்ணணும். நான் வந்து இதுக்கு ஃபொயில் பேப்பர் யூஸ் பண்ணினேன். ஒருவேளை உங்கள்கிட்ட ஃபொயில் பேப்பர் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு மூடி உண்டாலும் சரி மூடி வட்டலாப்பம் அவிக்கிற மாதிரிக்கு இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இது வந்து ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். 20 நிமிஷத்துக்கு போகும். ஏன்னா க்ரீம் கேரமல் புடின் வந்து பாருங்கள் எவ்வளோ மவுத் வாட்டரிங்காக ரெடி ஆகிட்டேன். இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னுக்கு வந்து இதை வந்து பெரட்டி எடுத்து அதுக்கு பிறகு தான் வெட்டி சர்வ் பண்ணணும். அன்றைக்கு வந்து நான் வந்து இந்த கேஷ்யூ வந்து சேர்த்ததுல வந்து இது வந்து கேஷ்யூ வந்து அடியில் ஈக்கும்னு தான் நினச்சேன். நானாக வந்து அடியில் வந்து இந்த கேஷ்யூ ஈக்கல்ல. நான் அந்த கேரமலை ஊற்றின உடனே அந்த கேரமலுக்கு மேலால் தான் இந்த கேஷ்யூ எல்லாம் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈக்குதுன்னு. கலர் பார்க்க போக்கலையே பசந்தாயிக்குது. இந்த ரெசிபியை வந்து நீங்களும் இந்த நோன்புக்கு வந்து கட்டாயம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு திறந்த பிறகு வந்து என்ன சரி நல்லா ஸ்வீட்டாக தின்னணும்னா இந்த கேரமல் புடினை வந்து கட்டாயம் உங்களோட வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. மிச்சமே விருப்பமாக தின்னுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.